Hello hi friends, இப்போ வாங்க நம்ம Meeshoவில் வாங்கின ப்ராடக்டோட ரிவ்யூ பார்க்கலாம். நமக்கு இது ஒர்த்தா, இந்த ப்ராடக்ட் வாங்கலாமா எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இந்த ஐஎஃப்பி வாஷிங் வாஷிங் மிஷினோட அது வந்து டப் க்ளீன் பண்ணுற பவுடரு. இது வந்து நான் கம்பெனியிலேருந்தே வரவழைச்சி நம்ம வாங்கினோம் அப்படின்னா நூறு கிராம் வந்து இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா, ஸோ அந்த சம்திங்கில் தான் ரேட்டு வரும். பட் இவங்க வந்து Meeshoவில் எட்டு பேக்கெட் வந்து இரநூறுபா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பேக்கெட் இரநூறுவா அங்கே வாங்குறப்ப, கம்பெனி மூலியமாக வாங்குறப்ப Meeshoவில் எட்டு பேக்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறப்ப ஒர்த்து, சரி வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே கம்பெனிலேருந்து வந்த ப்ராடக்ட்டுக்கும் குவாலிட்டிக்கும் இது வெறும் உப்பு, அது வந்து மணல் மணலாக இருக்குது. இது நல்லாவே தெரியுது, சால்ட்டு தான், வெறும் சால்ட்டை பேக் பண்ணி நம்மளை ஃபேக் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நான் பேக் அண்டு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே காமிச்சிருப்பேன். ஒரிஜினல் ப்ராடக்ட் மாதிரியே இருக்கும், பட் உள்ளே ஃபுல்லாக சால்ட்டு தான். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் இது வெறும் சால்ட்டு, சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் வாங்கவே வாங்கிடாதீங்க. வெறும் உப்பு தான், தூள் உப்பை போட்டு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இது அந்தளவுக்கு க்ளீன் பண்ணுறதே கிடையாது. என்னோடய ஒப்பீனியன் இதுதான். அப்புறம் ரெண்டாவது வந்து நான் என்ன வாங்கினேன்னா இந்த ப்ராடக்ட்டு. இது வந்து எண்ணெய், ஷாம்பு இந்த மாதிரி வந்து ட்ராவல் பேக்கேஜிங்க்கு இது யூஸ் ஆகும். ஸோ இது வந்து எங்கேயாவது ட்ராவல் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இது கொஞ்சம் கூட நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம், பம்ப் பண்ணி. ஷாம்பு பாட்டில் அத்த பெருசு வைக்க முடியாது அப்படிங்கிறக்காக இது வாங்கினா மினிமலாக கொண்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா இது ஒர்த்து தான், லீக்கேஜ் எந்த லீக்கேஜ் கிடையாது, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் ஹண்ட்ரட் எம்எல் தான் இது வந்து ஸ்டோரேஜு. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் ஒர்த்து தான். இந்த மாதிரி மூணு பீஸ் கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு ரெண்டு பீஸ் தான் இப்போ ஷோ பண்ணுறேன். மூணு பீஸ் கொடுத்தாங்க. இது ஒன் ஃபிஃப்டியோ ஒன் செவன்ட்டியோ சம்திங் வந்தது. இது ஓகே தான். பட் ரொம்ப நீங்கள் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் கொண்டு போகிறீங்க அப்படின்னா ஒர்த் கிடையாது. ஹண்ட்ரட் எம்எல் தான் அதோட இதே கெப்பாசிட்டி பிடிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஏர்பட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு பதிலாக இது வந்து யூஸ் ஆகிற மாதிரி நான் வாங்கினேன். பட் இது காதுக்கெல்லாம் சேஃப்டியே கிடையாது. முக்கியமாக குழந்தைங்க கையில் கொடுத்துறாதீங்க. காதெல்லாம் இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டேஞ்சர் தான். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், நல்ல குட்டி கரண்டி மாதிரி சின்னதாக இது மாதிரி இருக்குது. இது வந்து ஏதாவது இடுக்கில் போய் சிக்கிட்டால் அந்த இடுக்குலேருந்து அந்த தூசை எடுக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும் முடிஞ்சு காதுக்கு வந்து இது ஆபத்து தான். எனக்கு தெரியல, நான் இதை வாங்கிட்டேன். பட் இது வந்து நம்மளோட அழுக்கு எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுமோ இல்லையோ, வேறு பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா ஏதாவது சின்ன ஹோல்குள்ளே ஏதாவது போய் சிக்கிக்கிச்சுன்னா இதை வச்சு நம்ம எடுக்கலாம். இடுக்கி யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதே மாதிரி இது யூசேஜ் ஆகும். பட் காதுக்கு இது யூசேஜ் கிடையாது. நான் வாங்கினேன். இது வந்து எயிட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஒவ்வொன்றா காமிச்சிருப்பேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூசேஜ் மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு நாலஞ்சு டூல் டூல் கொடுத்தாங்க, அது வந்து நான் அதை மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நாலு தான் இருக்குது. ஒரு எயிட் டூல்ஸாட்டம் கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு சின்ன பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம அதில் வந்து போட்டு வச்சுக்கிற மாதிரி. குழந்தைங்க கையில் கொடுக்காதீங்க, not safe. நான் ரெண் வேறு நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு தௌசண்ட் எம்எல் பிடிக்கிற மாதிரி one litre hot and cold இது ஃப்ளாஸ்க் வாங்கினேன். இது வந்து பெக்ஸ்போ அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டு. அந்தளவுக்கு இது வந்து ஹாட்டாக வாட்டரை வச்சுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுருக்கு, ஒர்த்து தான். இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஃபிஃப்டீன் சம்திங்னு நான் வாங்கினேன். ஆஃபர் கூட போயிட்டுருக்கு, நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. இது ஓரளவுக்கு ஒர்த்து தான். ஆனால் நைன் ஃபிஃப்டிங்கிறப்ப நம்ம டேரெக்டாகவே போய் வாங்கிக்கலாம், கடையிலேயே பை பண்ணிக்கலாம். இது வந்து one litre, but one litre பிடிக்கிறது இல்லை, ஹண்ட்ரட் எம்எல் ஒன் லிட்டருக்கு ஹண்ட்ரட் எம்எல் கம்மியாக தான் பிடிக்குது. கோல்டு எப்படி ஸ்டாப் பண்ணுமான்னு பார்த்தேன், நல்லா வச்சுருக்குமா அப்படின்னா கோல்டு அந்தளவுக்கு ஸ்டோரேஜ் இது இது பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு கோல்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல ஹாட்டுக்கு மட்டும்தான் யூஸ். ஆனால் இவங்க வந்து ஹாட் அண்ட் கோல்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஓரளவுக்கு ஒர்த்து தான். பட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த செப்பல் ஸ்டாண்டு இது வாங்க இது வந்தப்பயே நான் டிசப்பாயிண்டடு. ஏன்னா அந்த பிவிசி பைப்பு அந்த ஸ்டாண்டு மாதிரி, அது ஸ்டாண்டே கிடையாது, அது ஒரு பை, துணிப்பை மாதிரி இருக்குது. இதை நம்ம வாஷ் பண்ணவும் முடியாது, துணிப்பை ஊறி போயிடும், தண்ணியில் வேஸ்ட்டாக போயிடும். அந்தளவுக்கு கிழிஞ்சு போகிற மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டடான ஒரு செப்பல் ஸ்டாண்டு. இது செப்பலை வச்சுக்கலாம், துணியை மடித்து வச்சுக்கலாங்கிற மாதிரி Meeshoவில் காமிச்சாங்க. பட் துணியெல்லாம் மடித்து வைக்கிற அளவுக்கு இது ஒர்த்து கிடையாது. ஹெவி வெயிட்டெல்லாம் இது வந்து தாங்கவே தாங்காது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நானே ஒரு நாலு ஜோடி செப்பல் தான் வச்சுருப்பேன். அந்தளவுக்கு தான் இது ஒர்த்து. ரொம்ப ஹெவியாக வச்சிங்கன்னா அந்த பிவிசி பைப் இருக்குல்ல, அது தனித்தனியாக கழண்டுட்டு வந்துடும். அதனால் இது வந்து not worth. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஃபோர் ஃபிஃப்டி தேவையில்லாமல் வாங்கிட்டோமோ அப்படின்னு நினச்சது இந்த ஸ்டாண்டு தான். தயவுசெய்து இந்த பைப்பு பிவிசி பைப்பில் வரதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க, அந்தளவுக்கு வெயிட்டு தான்.